Om Shakti Om Shakti Om Shakti Om, Om Shakti Om Shakti Om Shakti Om. தையல் தையல் என்னும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது வாழ்க்கையிலே. பொய்யில்லை பொய்யில்லை வாருங்களே, அந்த பூவையை கண்டின்பம் சேருங்களே. வேதங்கள் கூறிடும் வேலூராம், நம் வேதனை தீர்த்திடும் வேலூராம். மாதர்கள் தாலியை நிலைக்க வைக்கும் உயர் மங்கையாம் தையலின் வேலூராம். தையல் தையல் என்னும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது வாழ்க்கையிலே. பொய்யில்லை பொய்யில்லை வாருங்களே, அந்த பூவையை கண்டின்பம் சேருங்களே. செல்வகுமரனின் வேலூராம், நல்ல சிந்தை குளிந்திடும் வேலூராம். அள்ளி கொடுக்கிற தையல் அவள் நன்கு அமர்ந்திருக்கின்றதோர் வேலூராம். தையல் தையல் என்னும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது வாழ்க்கையிலே. பொய்யில்லை பொய்யில்லை வாருங்களே, அந்த பூவையை கண்டின்பம் சேருங்களே. வைத்தீசன் வாழ்ந்திடும் வேலூராம், நம் வாழ்க்கையை உயர்த்திடும் வேலூராம். துய்த்திடும் செவ்வாய் தோஷமதை கொண்டதோர் துலங்கிட வணங்கிடும் வேலூராம். தையல் தையல் என்னும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது வாழ்க்கையிலே. பொய்யில்லை பொய்யில்லை வாருங்களே, அந்த பூவையை கண்டின்பம் சேருங்களேன். வைத்தியநாதனின் துணையாளால் அங்கு வாழ்ந்திடும் குமரனின் தாயாவாள். உய்த்திட வழியும் தந்திடுவாள், அந்த உத்தமி வந்தருள் சிந்திடுவாள். தையல் தையல் என்னும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது வாழ்க்கையிலே. பொய்யில்லை பொய்யில்லை வாருங்களே, அந்த பூவையை கண்டின்பம் சேருங்களே. மருந்துகள் தந்தங்கு நோய் தீர்ப்பாள், நல்ல மனம் பெற மாதர்க்கு வழி சேர்ப்பாள். வருந்திடும் பக்தர்கள் துயர் தீர்ப்பாள், நம் வாழ்க்கையில் தையல் வளம் சேர்ப்பாள். தையல் தையல் என்னும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது வாழ்க்கையிலே. பொய்யில்லை பொய்யில்லை வாருங்களே, அந்த பூவையை கண்டின்பம் சேருங்களேன். பூவையை கண்டின்பம் சேருங்களேன்.